அண்ணே மாலை மரியாதை செஞ்சிட்டீங்களா? டீம் கேப்டன் ரெடியா? அண்ணே மாடு வராங்க. Okay, time start now.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை RS ஐஸ்மின் கம்பெனி உரிமையாளர் ஆர் சண்முகநாதன் அவர்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் அரிகுறிஞ்சி சாமியாடி ராமன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரவன் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த வட மஞ்சு விரட்டிற்கு என்று தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டிடா மதுரை மாவட்டம் கிழக்கு தாலுகா கருப்பாயூரணி அய்யன் பாண்டிச்சாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
எங்க வாப்பா ஜோர சீரியல் கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா
வெற்றி பரிசு நிலை நாட்டிடா.
காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
எங்க வாப்பா ஜோர சீரியல் கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் வள்ளி தந்திட.
காணிக்கையை தொடக்கூடாது, காணிக்கையை தொடாதீங்க. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசினை நிலை நாட்டிட.
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
கல்லல் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற அரிகுறிஞ்சிக்கு பெருமை சேர்த்திடவா,
கருப்பாயூரணிக்கு பெருமை சேர்த்திடவா,
ராமன் காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
கருப்பாயூரணி ஐயம்பாண்டிசாமி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேதியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
RS ஐஸ்மீன் கம்பெனி உரிமையாளர் ஆர் சண்முகநாதன் அவர்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் அரிகுறிஞ்சி சாமியாடி ராமன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த வைகையிலே நீராடி அழகர் மலை 18 படி கடந்து 18ஆம் படி கருப்பனை வணங்கி மீனாட்சி அம்மனின் படி தொட்டு மதுரை கொண்ட கருப்பசாமி குதிரை மீது வருகிறார் என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் கிழக்கு தாலுகா கருப்பாயூரணி அய்யன் பாண்டிச்சாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக தூரி வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே ஜாம்பவான் கதாநாயகர் என்னும் பட்டம் பெற்ற ஆப்பநாடு வடவர் சங்க தலைவர். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
வாழோரல் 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 எங்க சீட்டில கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
வாழ விட்டுங்க.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க,
அந்த அணிகள் சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். காலையா காலையா
கால எர்களா, கால எர்களா, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
விட்டுருங்க.
சிறப்பானதொரு ஆட்டம் கருப்பாயூரணி வீரர்கள், சிறப்பானதொரு ஆட்டம், சிறப்போடு ஆடிய.